எலுமிச்சம்பழம் உங்கள் வீட்டு வாசலில் மாதம் மாதம் வாங்கிட்டு போகிறோங்க. அது அது அழுகுனா எடுத்துகிட்டு கட்டுங்க, இல்லைன்னா அங்கேயே கட்டுங்க. கட்டுறப்ப மட்டும்தான் உங்கள் கை பண்ண, அதுக்கப்புறம் படக்கூடாது. உங்கள் வீட்டு வாசலில் மேலே இருக்கணும் இந்த பழம், சரிங்களா? இது எப்போ மாற்றினா அடுத்த அஷ்டமிக்கு. இப்போ நீங்கள் போன வாட்டில் வாங்கிட்டு போயிருக்கோம். பழம் நல்லா இல்லைன்னா எடுத்துடணும். பழம் நல்லா இருந்தால் அந்த ஒரு முறை தான் நீங்கள் கட்டும் போது போகும்போது மட்டும்தான் தொடணும். அதுதான் நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொன்னேன். பாம்பு தெய்வம் தான் தொட்டா கொத்தும். அதுக்கப்புறம் நெருப்பு வந்து அக்னி தான், இருந்தால் கை வச்சா சுற்றுற கருப்புசாமியும் அதே குணம் தான். அதனால் வந்து இது எதுக்கு இந்த பழம் உங்களுக்குலாம் கொடுக்குறதுனா, இந்த அஷ்டமி பூஜையில் கலந்துக்கிட்டு மிளகா போட்டு தேங்காய் போட்டிருப்பீங்க இல்லையா, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கோரிக்கை கொடுத்துருப்பீங்க. அடுத்தபடி என்னன்னா, சில பேர் எழுத தெரிஞ்சவங்க எழுதி போட்டிருப்பீங்க, எழுத தெரியாதவங்க அப்படியே போட்டிருப்பீங்க. அங்கே போகும்போது உங்கள் மனம் சஞ்சலப்பட்டிருக்கும், உங்கள் கோரிக்கை எடுத்திருக்காது, சரிங்களா? இங்கே தான் அங்கே உட்காந்து நிறைய கதை பேசுகிறீங்க. அதனால் நீங்கள் அதனால் இந்த பழம் எதுக்கு வருதுன்னா, நீங்கள் இந்த அஷ்டமி பூஜையில் கலந்ததுக்கப்புறம் கருப்பையா வந்து எங்கள் க கருப்புசாமி வந்து உங்கள் வீட்டுக்கு காவலையிலே கூப்பிட்டு உங்கள் இல்லல் கஷ்டங்களை, துன்பங்களை, வைப்பு பில்லி சூனியத்தை, உங்களுக்கு இருக்கிற சங்கடங்களை, துன்பங்களை எல்லாத்தையும் தீர்த்துற கருப்புசாமியை காவலுக்காக நிறுத்துறதுக்கு தான். அதனால தான் நான் உங்கள்கிட்ட சொன்னேன், அம்பாள்கிட்டேருந்து வச்சு வச்சு எடுத்துகிட்டு போகிற பழத்தை நீங்கள் எத்தனை வேற முறைனா பெரட்டலாம், உருட்டலாம், எடுத்து வைக்கலாம். ஆனால் கருப்புசாமிகிட்டேருந்து வாங்கிட்டு போகிற பழத்தை ஒரே ஒரு முறை மட்டும்தான் உங்களுக்கு தொட அனுமதி உண்டு. மேலே வச்சதுக்கப்புறம் தொடக்கூடாது. குறிப்பாக அதே போல் வந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு மேலே வச்சுக்கிங்க. அதே போல் உங்கள் வீட்டு நம்பர் தாரி வேறு யாரும் தொட, நீங்களே அன்னைக்கு கட்டுற அன்னைக்கு மட்டும் தான் தொடணும், சரிங்களா? அது ஒவ்வொரு அஷ்டமி அன்னைக்கும் கொடுக்கக்கூடிய பழம். இந்த இந்த பழம் என்னன்னா, இந்த பழம் எங்கெல்லாம் இருக்கோ கருப்புசாமி அமாவாசை பௌர்ணமிக்கு இங்கே இங்கே நித்த நித்தம் பூஜை நடக்கும் போது இந்த பழம் யார் யார் வீட்டு வாசலில் இருக்கோ, யார் யார் வீட்டு யார் யார் வீட்டில் கொண்டு கட்டியிருக்கீங்களோ அத்தனை வீட்டு எல்லைக்கும் கருப்புசாமி வருவார். இதுதான் உன்னதமானது. அதனால இந்த பழத்தை நான் திருப்பி திருப்பி சொல்கிற ஒரே விஷயம், பழம் வாங்கிட்டு போகிறது முக்கியமே இல்லை, பயபக்தியாக எடுத்துகிட்டு போகணும். ரெண்டாவது, நீங்கள் கட்டும் போது மட்டும்தான் தொடரும், அதுக்கப்புறம் உங்கள் ரேகை அதில் படக்கூடாது. ஏன் அப்படின்னா சங்கிலி கருப்பு யார் வீட்டுக்கும் வரமாட்டார். உண்மையிலே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிங்க, கருப்புசாமி வந்து சிஸ்தத்தில் சித்தர்களுக்கும் யோகிகளுக்கும் தெய்வங்களுக்கு தான் காவலாளி. இன்னைக்கு அம்பாள்கிட்ட நம்ம யாகம் வளர்த்தோம் இல்லையா, அம்பாளுக்கு மட்டும் இந்த ஒரு நாள் மட்டும் நம்ம கோயிலில் வித்தியாசமான சில விஷயம்லாம் இருக்கும். அமாவாசை அமாவாசை மட்டும்தான் தீர்த்தம், சங்குமகா தீர்த்தம். அது ரெண்டு மாதம் கொடுக்கல, அடுத்த மாதம் தான் கொடுப்பாங்க சங்குமகா தீர்த்தம். இது அன்னையின் கட்டளைப்படி தான். அதே போல் வந்து கருப்புசாமி கோயிலில் மாதந்தோறும் நடக்கக்கூடிய அஷ்டமி பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் கருப்புசாமி வந்து நம் நம் என்னாதான் நம்ம உருகி அழைத்தாலும் படி பூஜை நடக்கிற வீட்டுக்கு வருவார். எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அடுத்தபடி வந்து எல்லைகளுக்கும் காவல்களுக்கும் தெய்வங்களுக்கு மட்டுமே உரிய கருப்பசாமி நம்ம வீட்டு எல்லைக்கு வரணும் ஐயானா அம்பாளோட உத்தரவு மட்டும்தான். ஒரே ஒரு நாள் மட்டும் என் என் ஆலயத்துக்கு வந்து என்னகிட்ட கோரிக்கை கொடுத்தவங்களுக்கு எல்லைக்கு போய்வான்னு அன்னை வந்து கருப்புசாமிக்கு கட்டளையிடுவாங்க. அதனால தான் வர அதுக்கு அடையாளமாக தான் இந்த பழம் அது யார் வீட்டுக்கு இருக்கோ அதே போல். அதனால தான் இந்த பழத்தை கொண்டு போகும்போது இந்த வீசிக்கிட்டு எடுத்துகிட்டு போகிறது அதனால் அழகாக கொண்டுட்டு போய் கையில் போட்டுருவோம். ரெண்டாவது, இந்த பழம் நீங்கள் பரிசோதித்து பார்க்கலாம். இந்த பழத்தை தீட்டுக்காரங்கிட்ட கொடுத்து ஒரு ரெண்டு செகண்ட் மூணு செகண்ட் சொடக்கு போடுங்க, பத்து செகண்டில் அந்த பழம் பட்டுன்னு அழுகிடும்.
மற்ற எந்த பழத்தையும் பாருங்க. அதுக்காக தான் சொல்கிறது, பயபக்தியாக கொண்டுட்டு போவாங்க. உங்கள் கண்ணுக்கு நேராக கருகிட்டு இருக்கும். அதனால தான் இங்கே கொடுக்கும் போது கூட உங்கள் கையில் துண்ணூறு போட்டுருவோம் கீழே. ஏன் துண்ணூறு போடுறோம் அப்படின்னா, உங்களுக்கு கருப்புசாமி வந்து ரொம்ப உக்கிரமான தெய்வம். அதை ஆள்றதுக்கோ அதை வந்து வழிபடுறதுக்கோ கொஞ்சம் தூரத்தோடு தான் வழிபடணும். அதனால தான் உங்களுக்கு நாங்கள் கையில் கொடுக்கும் போது கீழே வீதி போட்டுருவோம். ஏன்னா இங்கே இங்கே பாதத்தில் பட்டது உங்கள் கையிலையும் படக்கூடாது. ஏன்னா நீங்கள் பஸ்ஸில் வருவீங்க, பஸ்ஸில் போவீங்க, நீங்கள் நெறிமாறியாக சுத்தபத்தமாக வருவீங்க, நீங்கள் போகிற இடம் எப்படி இருக்கா இல்லையா? அதனால தான் உங்கள் கையில் விபூதி கொட்டி பழத்தை கொடுத்துருவோம். இந்த பழத்தை அப்படியே நீங்கள் கேரி பையிலையோ மற்ற மற்ற இடத்துல நீங்கள் வச்சுக்கிட்டு என்ன செய்யலாம், நீங்கள் வந்து கொண்டு போய் கட்டிடணும். பச்சை துணி இல்லைன்னா மஞ்சள், இல்லைன்னா வெள்ளை, வேறு எந்த துணியும் சிகப்பு தான், வேறு எதுலையும் நீங்கள் கட்டக்கூடாது. பச்சை, சிகப்பு, மஞ்சள் இதில் மட்டும்தான் நீங்கள் கட்டிக்கணும். அதே போல் வந்து அந்த பழம் பாருங்க, இல்லைன்னா எடுத்துகிட்டு கட்டிடுங்க.
நல்லா இருந்தா அப்படியே.
ஆமாம். அதே போல் வர பௌர்ணமி அன்னைக்கு சித்ரா பௌர்ணமி, எல்லாம் வல்ல எம்பெருமான் கருப்பசாமி வருஷத்துக்கு ஒரு நாள் படியளக்கிற திருநாள். அவர் கரங்களால் கொடுக்கக்கூடிய புடிக்காசு எல்லாரும் வந்து வாங்கிக்கிங்க. வீட்டில் ஒருத்தர் வந்தால் ஒரு நபருக்கு, வீட்டில் நாலு பேர் வந்தாலும் நாலு பேருக்கு, அன்றைக்கு மட்டும் எல்லாரும் வந்து வாங்கி கொள்ளுங்க. புடிக்காசோட ரகசியம் என்னன்னா, இன்றைய வரைக்குமே கணக்கில் கண்டுபிடிக்காத எவ்வளோ யுத்தி புத்தி நாங்களே எங்கள் மூளையை கசக்கினாலும் கண்டுபிடிக்க முடியாத ஒரே சூட்சம் என்னன்னா, கருப்புசாமி புடிக்காசு கொடுக்குறாரு இல்லையா அன்னைக்கு உங்களுக்கு, அன்னைக்கு கொடுக்கும் போதே சித்ரா பௌர்ணமியிலேருந்து அடுத்த சித்ரா பௌர்ணமிக்குள்ள ஒரு வருடத்தில் நம்ம எவ்வளோ சம்பாதிப்போம், அது எவ்வளோ நம்ம கையில் இருக்கும், இந்த வருஷம் இதான் லாபம். அவர் தூக்கி போட்டுகிட்டே போவார் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு. உன் கையில் உழுற புடிக்காசை வச்சு நீ க கண்டுபிடிச்சலாம். இந்த வருஷம் நீங்கள் கோடி ரூபா சம்பாதிச்சாலும் இதான் இருப்பு, நீங்கள் நஷ்டத்தில் சம்பாதிச்சாலும் உங்களுக்கு இவ்வளோ லாபம் இருப்பு அப்படின்னு தூக்கி போட்டுருவார். அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் புடிக்காசு கொடுக்கக்கூடிய நாள், அது எல்லாரும் வாங்கிக்கிங்க, எல்லாரும் பயன்பெறுங்க. நகை வாங்கலாம், மண் வாங்கலாம், வாகனம் வாங்கலாம். நீண்ட நாளாக நோய் போய் இருக்கே, மருந்து மாத்திரை தின்னு போனால் அதில் ஒரு நா ஒரு ரூபா நாணயத்தை எடுத்து போட்டு வாங்கலாம். பிள்ளைங்களுக்கு ஏதாவது படிப்பு பயன்ப நல்ல காரியத்துக்கு மட்டுமே பயன்படுத்தணும் அந்த நாணயத்தை. அந்த நாணயத்தை அதிகமாக செலவுபடுத்தக்கூடாது. ஏன்னா அவர் கரங் தொட்டு வர காசு. குபேர கணக்கிலேருந்து மக்கள் வறுமைக்கு இருக்குன்னு குபேரங்கிட்டேருந்தே வசம் புடிஞ்சு கொடுத்தவர். கருப்பசாமிக்கு வந்து உக்கிரமான தெய்வம் தான், ஆக்ரோஷமான தெய்வம் தான். ஒரே ஒரு விஷயம், அவர் கொடுக்க மட்டும் தெரியும், எடுக்க தெரியவே தெரியாது. அது போல் வல்லமையான தெய்வம். அதே போல் ஒரு வீட்டில் வந்து ஒரு குழந்தை அழுகுதுன்னா என்ன செய்வாங்க, தாய் தான் பசி அருந்துவாங்க. அதே போல் இந்த எல்லைக்கு நம்ம யாரெல்லாம் வந்திருக்கோமோ அம்மா வந்து ஐயாட்ட சொல்லுவாங்க, இந்த மண்ணுக்கு போய் வான்னு சொல்லி கட்டளையிடுவாங்க. அதனால தான் இங்கே யார் உட்காந்தாலும் அம்மாவை பாருங்க, மிளகா போடும் போது அம்மாவை பாருங்க, உங்கள் கோரிக்கை அம்மாட்ட சொல்லுங்க, அம்மாட்ட சொல்லுங்கன்னு பல முறை உங்களுக்கு ஒரு ஒரு முறை சொல்கிறதுக்கு காரணமே அதுதான். அன்னை உத்தரவு இல்லாமல் அந்த மண்ணுக்கு வசப்பட மாட்டார், அந்த மண்ணை கூட நிற்க மாட்டார். அதனால தான் எப்போதுமே ஆலயத்துக்கு இங்கே வரும்போது முதல்ல இங்கே வணங்குங்க, அதுக்கப்புறம் இவரோட தங்கை கன்னிமாரு, அதுக்கப்புறம் அம்பாள், அதுக்கப்புறம் பன்னெண்டா போய் வணங்குவோம். பழத்தை ரெகுலராக பயன்படுத்துகிறவங்க உங்களுக்கு தெரியும், புதுசாக பயன்படுத்துகிறவங்க அஷ்டமி அன்னைக்கு கொண்டு கட்டுற பழம் அடுத்த அஷ்டமியை மாத்திரம் வாங்கி தொடக்கூடாது.
சாமி நேராக நில்லுங்க, கையை காட்டுங்க.
உங்களோட இடது கை கீழே இருக்கணும், வலது கை தான் மேலே இருக்கணும்.
வரிசையில் அப்படி வாங்க. இப்படியே வரிசையாக வந்தால் தான் ஒருத்தர் ஒருத்தராக வாங்கிட்டு இப்படி போகலாம்.
கொஞ்சம் கையை குழியாக வச்சுக்கோங்க, பழம் பிறண்டக்கூடாது.
வரிசையாக வாங்கம்மா, வரிசையாக வாங்க. வரிசையில் வாங்க, வரிசையில் வாங்க,
இந்த பழத்தை இந்த ப இந்த பழத்தை வாங்கிட்டு இப்படியே போய் கன்னிமார்களையும் பதினெட்டாம் படி சுத்தக்கூடாது.
வரிசையாக வாங்க, அம்மா வரிசையா
அம்பாள்கிட்ட காலில் விழுந்துட்டு திருப்பி இப்படியே இதே வழியில விழுக்கணும்.
அங்கே வந்து வரிசையாக நில்லுங்க. நீங்களும் வாங்கலையா? வாங்குறவங்க அங்கே போய் நில்லுங்க. வரிசையா
போட்டா சாமி.
ஒரு ஆள் தான் வாங்க. வீட்டுக்கு ஒரு பழம் தாயே, யாராவது வேணும்னா கேட்கணுங்க.
கடை வச்சிருந்தா வாங்கிக்கலாம்.
வச்சுட்டு சாமி. முடிக்குங்கம்மா. அடுத்த ஆள் வாங்க.
சாமியை பார்த்துட்டே இல்லைங்க.
சாமியை பார்த்துக்கிட்டே இருங்க. பழம் கொடுத்தா டக்குன்னு மூடிடுங்க ஐயா.
சாமியே பார்த்துட்டுங்க. கொடுக்கும்போது சாமியை மட்டும் பாருங்க. வாங்கும்போது சாமியை மட்டும் பாருங்கம்மா, சாமியை மட்டும் பாருங்க.
முடிங்க.
இப்படி இங்கே போங்கம்மா, இப்பதானே சொன்னாங்க.
முடியுமா? முடிக்குமா?
ஆமாம், எங்க
வாங்க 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 வாங்க. கையை முடிக்குமா? முடிக்குங்க முடிக்குங்க.
மூடிங்கம்மா, இங்கே போங்கம்மா.
எலுமிச்சை பழத்தை வாங்கும்போது சாமியை மட்டும் பார்க்கணும். கையில் வாங்குறத பார்க்காதீங்க, சாமியை மட்டும் பாருங்க.
பிரசாதம் வாங்காதவங்க யாரு?